கோவையில் பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணியின் அறிமுக விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள எஸ்என்ஆர் கலையரங்கில் நடைபெற்றது. வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் கோவையில் நடைபெறவுள்ள குதிரையேற்ற விளையாட்டுப் போட்டிகளுக்கான போலோ பிரீமியம் லீக் மற்றும் எக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் தனது பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ்என்ஆர் கலையரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர், பிஎன்எஸ் குரூப் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியினை அறிமுகம் செய்து வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் சாந்தனு பாக்யராஜ், சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு, ஐஹெச்எஸ் தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி, எக்ஸ்போவான் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியாஸ் அனீஸ் கலந்து கொண்டனர். கோவையில் நடைபெறும் இரண்டு லீக் நிகழ்வுகளில் குதிரையேற்ற விளையாட்டுகளுக்கான போலோ மற்றும் ஷோ ஜம்பிங் போட்டிகளில் கலந்து கொள்ள பெகாசஸ் கேரளா எனும் அணி இந்த நிறுவனத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த அணி தமிழ்நாடு, மும்பை, டெல்லி, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா மற்றும் குஜராத் மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகளுடன் விரைவில் போட்டியிட உள்ளது. போலோ பிரீமியம் லீக் மற்றும் எக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் எக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் அமைப்பால் நடத்தப்பட உள்ளது. இவை ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை கோவையில் நடக்க உள்ளது. அதில் முதலாவதாக ஷோ ஜம்பிங் போட்டிகள் ஜூன் மாதத்தில் நடத்தவும், போலோ போட்டிகள் ஜூலை மாதத்தில் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பெகாசஸ் கேரளா அணியின் வீரர்கள் இந்த இரண்டு பிரிவுகளிலும் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.